திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. இம்மருத்துவமனைக்கு தினந்தோறும் 700க்கும் மேற்பட்ட நோயாளிகள் சிகிச்சைக்காக வந்து செல்கின்றனர். இந்நிலையில் மன்னார்குடி விழல்கார தெரு பகுதியைச் சேர்ந்த வடிவேலு என்பவர் மதுபோதையில் மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பகுதிக்கு சென்று அங்குள்ள மேசை நாற்காலிகளை உடைத்து ரகளையில் ஈடுபட்டார். இதனால் மருத்துவமனையில் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் ரகளையில் ஈடுபட்ட வடிவேலை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அரியலூர் மாவட்டம் ஆங்கியனூர் கிராமத்தை சேர்ந்தவர் செங்கமலம். இவர் தனது வயலில் மக்காச்சோளம் சாகுபடி செய்து கடந்த மாதம் அறுவடை செய்துள்ளார். இந்நிலையில் வயலில் இருந்த சோலை தட்டைகளை தீயிட்டு கொளுத்திய போது அருகிலிருந்த வைக்கோல் போரில் தீ பரவாமல் தடுக்க முயன்றுள்ளார். அப்போது அவர் தடுமாறி சோள வயலில் கீழே விழுந்ததில் தீயில் எரிந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதுகுறித்து வெங்கனூர் காவல் நிலையத்தில் அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் உயிரிழந்த செங்கமலத்தின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரியலூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தூத்துக்குடி திரேஸ்புரம் பகுதியைச் சேர்ந்த மீனவர் ரீகன் சிறுவயதில் மது உள்ளிட்ட பழக்கத்திற்கு அடிமையாக இருந்த இவர் அதன் பின்பு தனது உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடிவெடுத்து உடற்பயிற்சி செய்து பல்வேறு ஆணழகன் போட்டிகளில் கலந்து கொண்டு பல்வேறு பதக்கங்களை குவித்துள்ளார். இந்நிலையில் மீனவ இளைஞர்கள் கஞ்சா உள்ளிட்ட போதை பழக்கத்திற்கு அடிமையாகி தங்கள் உடல் ஆரோக்கியத்தை இழப்பதை தடுக்கும் வகையில் அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக சென்னை போன்ற பெருநகரங்களில் அமைந்துள்ளது போன்று பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான நவீன உடற்பயிற்சி கூடத்தை மீனவ பகுதியான திரேஸ்புரத்தில் திறந்துள்ளார். இந்நிகழ்ச்சியில் வர்த்தக சங்க பிரதிநிதிகள், பல்வேறு சமூக ஆர்வலர்கள், அப்பகுதி மீனவர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடந்த 2 வாரங்களாக கத்தரி வெயிலின் தாக்கத்தால் பாதசாரிகள் மற்றும் வாகன ஓட்டிகள் கடும் சிரமம் அடைந்து வருகின்றனர். இந்நிலையில் பொதுமக்களின் சிரமத்தை குறைக்கும் வகையில் செம்பனார் கோவில் கடைவீதியில் திமுக வடக்கு ஒன்றியம் சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் அன்பழகன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு தர்பூசணி, இளநீர் உள்ளிட்டவற்றை வழங்கினார்.
மதுரை மாவட்டம் வளையங்குளம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் உலக ஆய்வக வார விழா கொண்டாடப்பட்டது. வட்டார மருத்துவர் டாக்டர் தனசேகரன் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் தீவிர நோய் தாக்கத்தில் இருந்த 15 காச நோயாளிகளுக்கு ஊட்டச்சத்து பொருட்கள், அரிசி, கொண்டைக்கடலை, பேரிச்சம்பழம், பச்சை பயிறு, சத்துமாவு ஆகியவை வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வளையங்குளம் சுகாதார மைய வளாகத்தில் 20 மரக்கன்றுகளை நட்டனர். இவ்விழாவில் வட்டார சுகாதார மேற்பார்வையாளர் மணிகண்டன், அழகுமலை மற்றும் சுகாதார ஊழியர்கள், மருத்துவ பணியாளர்கள் கலந்து கொண்டனர். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே கொக்கலாடி கீழ்குடியிருப்பில் 9வது வார்டுக்கு உட்பட்ட பகுதியில் நீர்த்தேக்க தொட்டி அமைப்பதற்காக குழிகள் தோண்டப்பட்ட நிலையில் பணிகள் நடைபெறாமல் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. தற்பொழுது வெயிலின் தாக்கம் அதிகரித்து இருப்பதால் நீர் பற்றாக்குறை ஏற்பட்டு சிரமப்படுவதாக வேதனை தெரிவித்த அப்பகுதி மக்கள் விரைவில் நீர்த்தேக்க தொட்டி கட்டித்தர வேண்டும் என கோரி திருத்துறைப்பூண்டி வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் கோரிக்கை மனு அளித்தனர்.
நீர்த்தேக்க தொட்டி கட்டுறதுக்காக கவர்மெண்ட் வந்து ஒரு இடத்த ஃபிக்ஸ் பண்ணி பூமி பூஜையெல்லாம் போட்டிருந்தாங்க. அந்த இடத்துல கட்டக்கூடாது, இது நீர்நில இடம் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் சொன்னதாக சொல்லிட்டு பட்டா இடத்துல நாங்கள் இடம் கொடுத்தோம். அந்த இடத்துல கட்டக்கூடாதுன்னு ப்ரைவேட்டில் உள்ள ஆளுங்க தடுத்தாங்க. இதனால் இப்போ அந்த இடத்துலையும் கட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு 2-3 இடம் பார்த்தாங்க. ஆனால் இன்னும் எங்களுக்கு அந்த நீர்த்தேக்க தொட்டி எனக்கு வேலை இன்னும் நடக்கலை. அது நடக்கணும் எங்களுக்கு சீக்கிரத்தில்.
திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி அடுத்த முத்தா புதுப்பேட்டை எல்லையம்மன் நகர் பகுதியில் வசித்து வரும் பிரகாஷ் என்பவர் நகைக்கடை வைத்துள்ளார். இந்நிலையில் நகைக்கடைக்கு கடந்த ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதி வந்த 4 மர்ம நபர்கள் அவரை கட்டி போட்டு துப்பாக்கியை காட்டி மிரட்டி 1.5 கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்க நகை, 5 லட்சம் ரூபாய் ஆகியவற்றை கொள்ளையடித்து தப்பி சென்றனர். இதனை அடுத்து போலீசார் தனிப்படை அமைத்து அவர்களை தேடி வந்த நிலையில் ஆவடி காவல் ஆணையர் சங்கர் தலைமையிலான தனிப்படை போலீசார் ராஜஸ்தானில் சுற்றி வளைத்து கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட அசோக், சுரேஷ் ஆகியோரை கைது செய்துள்ளனர். மேலும் அவர்களிடமிருந்த 40 லட்சம் ரூபாய் மதிப்புடைய தங்க நகைகள் பறிமுதல் செய்தனர். முன்னதாக நகைக்கடை கொள்ளைக்கு மூளையாக செயல்பட்ட ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்த சேட்டான் ராம், தினேஷ்குமார் ஆகியோர் கைது செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ஒன்றியத்திற்குட்பட்ட பூந்தண்டலம் கிராமம் பக்கிங்காம் கால்வாய் ஓரமாக சந்தேகத்திற்கிடமாக உடல் ஒன்று புதைக்கப்பட்டிருப்பதாக சதுரங்கப்பட்டினம் காவல் நிலையத்திற்கு தகவல் கிடைத்தது. அதன் பேரில் சம்பந்தப்பட்ட இடத்தை ஆய்வு செய்த திருக்கழுக்குன்றம் போலீசார் அந்த இடத்தை தோண்டி பார்த்தபோது அடையாளம் தெரியாத 7 வயது பெண் குழந்தை சடலம் இருப்பது தெரியவந்தது. இதனை அடுத்து உயிரிழந்த சிறுமியின் உடலில் இருந்து முக்கிய பாகங்களை ஆய்வுக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. மீதமுள்ள உடல் பாகங்கள் திருக்கழுக்குன்றம் வட்டாட்சியர் முன்னிலையில் சம்பவ இடத்திலேயே மீண்டும் அடக்கம் செய்யப்பட்டது. மேலும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சாய் பிரணீத், காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ரவி அபிராம் ஆகியோர் சிறுமியின் உடலை நேரில் ஆய்வு மேற்கொண்டு இந்த வழக்கு சம்பந்தமாக உடனடியாக தீர்வு காண வேண்டும் என காவல்துறை ஆய்வாளர்களுக்கு அறிவுறுத்தி சென்றனர்.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள பிஸ்மி நகர் பகுதியைச் சேர்ந்தவர் தேவி. இவர் தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் செவிலியராக பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் இவரது வீட்டின் கதவை உடைத்து வீட்டிலிருந்த 3 கிராம் நகையை திருடிவிட்டு அருகில் உள்ள மற்றொரு செவிலியர் வீட்டிலிருந்து 3000 ரூபாயையும் மர்ம நபர்கள் திருடி சென்றுள்ளனர். இதுகுறித்து அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற ஆண்டிப்பட்டி போலீசார் மோப்பநாய் மற்றும் தடயவியல் நிபுணர்களை வரவழைத்து தடயங்களை சேகரித்து திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்ட மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். மதுரை காமராஜர் பல்கலைக்கழக கல்லூரி மதுரை அவுட் போஸ்ட் பகுதியில் செயல்பட்டு வருகிறது. இங்கு 4500 மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். இக்கல்லூரியின் பொறுப்பு முதல்வர் புவனேஸ்வரன் கல்லூரியின் வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகித்தார். இந்நிலையில் கல்லூரியில் பணிபுரியும் சில பேராசிரியர்கள் முதல்வர் புவனேஸ்வரனுக்கு நெருக்கடி கொடுத்ததுடன் முதல்வர் பொறுப்பிலிருந்து விலகி செல்லுமாறு மிரட்டி தகாத வார்த்தைகளால் பேசியதாக கூறப்படுகிறது. இதனால் மன உளைச்சலில் இருந்த அவர் மதுரை காமராஜர் பல்கலைக்கழக நிர்வாகத்திற்கு ராஜினாமா செய்வதாக கடிதம் எழுதினார். இதை அறிந்த 100க்கும் மேற்பட்ட பேராசிரியர்கள் முதல்வர் அலுவலகம் முன்பு அமர்ந்து பணியை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் பொறுப்பு முதல்வராக உள்ள புவனேஸ்வரனை நிரந்தர முதல்வராக வேண்டும், அவரின் ராஜினாமா கடிதத்தை பல்கலைக்கழக நிர்வாகம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்றும் வலியுறுத்தினர். இந்த போராட்டத்திற்கு மாணவர்களும் ஆதரவு தெரிவித்தனர். கல்லூரி முதல்வரை மாற்றக்கூடாது என வலியுறுத்தி ஆசிரியர்களும் மாணவர்களும் பாச போராட்டத்தில் ஈடுபட்டது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. தேனி நகரின் பல்வேறு பகுதிகளை இணைக்கக்கூடிய முக்கிய சந்திப்பாக நேரு சிலை பகுதி இருந்து வருகிறது. கேரள மாநிலம் செல்லும் வாகனங்களும் கேரளாவிலிருந்து மதுரை, திருச்சி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய வாகனங்கள் பெரும்பாலும் இந்த சந்திப்பை கடந்துதான் செல்ல வேண்டியுள்ளது. இந்நிலையில் மாநில நெடுஞ்சாலைத்துறை சார்பில் புதிதாக ஊர்களின் விவரங்கள் அடங்கிய அறிவிப்பு பலகை வைக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு பலகை போக்குவரத்தை சீர் செய்ய அமைக்கப்பட்ட சிக்னல்களை மறைத்து வைக்கப்பட்டுள்ளதால் வாகன ஓட்டிகள் குழம்பி போய் நிற்கின்றனர். இதனால் சிக்னல்கள் விழுவது தெரியாமல் அப்பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. சேலம் மாவட்டம் ஆத்தூர் பெரியார் சிலை அருகே வெங்கடேஷ் என்பவருக்கு சொந்தமான உணவகம் செயல்பட்டு வருகிறது. இந்த உணவக பின்புறத்தில் சமையல் செய்யும் கூடம் அமைந்துள்ளது. இந்நிலையில் பணியாளர்கள் வழக்கம் போல் சமையல் செய்ய ஆயத்தமான போது சிலிண்டர் கசிவு இருப்பதை அறியாமல் கேஸை பற்ற வைத்துள்ளனர். இதனால் தீப்பிடித்ததால் பணியில் இருந்த ஊழியர்கள் அலறி அடித்து சமையல் கூடத்தை விட்டு வெளியே வந்தனர். இதனைத் தொடர்ந்து அப்பகுதி மக்கள் அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற தீயணைப்புத் துறையினர் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்து உள்ளே இருந்த 3 சிலிண்டர்களையும் வெளியேற்றினர். தீயணைப்பு வீரர்கள் துரிதமாக செயல்பட்டதால் தீ மேலும் பரவாமல் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது.
சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையின் ஓரத்தில் 80 வயது மூதாட்டி கிடந்துள்ளார். இதனை கண்ட அவ்வழியாக வந்த வாகன ஓட்டிகள் சிலர் இதுகுறித்து வாழப்பாடி காவல் நிலையத்தில் தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் ஆம்புலன்ஸ் மூலம் மூதாட்டியை மீட்டு வாழப்பாடி அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். மேலும் மூதாட்டியிடம் விசாரணை செய்தபோது அவர் கள்ளக்குறிச்சி மாவட்டம் நயினார்பாளையம் பகுதியை சேர்ந்தவர் என்பதும் இவரது மகன் மற்றும் பேரன் காரில் கொண்டு வந்து அவரை நெடுஞ்சாலையில் இறக்கிவிட்டு சென்றதும் தெரியவந்தது. வயதான தாயை மகனே கொண்டு வந்து சாலையில் விட்டு சென்ற சம்பவம் நெஞ்சை உறைய வைக்கும் வகையில் உள்ளது. திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் அருகே திருவெள்ளைக்கரை கிராமத்தை சேர்ந்தவர் சண்முகம். இவர் கடந்த 2019ஆம் ஆண்டு ஒரு திருமண நிகழ்வில் பெரம்பலூர் மாவட்டம் சிறுவயலூர் கிராமத்தை சேர்ந்த மணிவண்ணன் என்பவரை சந்தித்துள்ளார். அப்போது மணிவண்ணன் சென்னை கிண்டி அருகே அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் உள்ள தமிழ்நாடு தொழில்நுட்ப கல்வி இயக்குநர் அலுவலகத்தில் கண்காணிப்பாளராக பணிபுரிந்து வருவதாகவும் தன்னால் அரசு வேலை வாங்கித் தர முடியும் என்றும் கூறியுள்ளார். மேலும் சண்முகத்தின் மகன் மற்றும் மகள் உள்ளிட்ட 12 நபர்களுக்கு அரசு வேலை வாங்கித் தருவதாக கூறி 15 லட்சம் ரூபாய் வாங்கிக் கொண்டு மோசடியில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து திருச்சி குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் சண்முகம் வழக்கு தொடுத்த நிலையில் நீதிமன்ற உத்தரவின்படி மண்ணச்சநல்லூர் போலீசார் மணிவண்ணன் மீது மோசடி வழக்கு பதிவு செய்து அவரை தேடி வருகின்றனர்.
பெரம்பலூர் மாவட்டம் ஆலத்தூர் வட்டம் சிறுவலூர் கிராமத்தைச் சேர்ந்த மணிவண்ணன் அப்படிங்கிறவர் எனக்கு ஒரு கல்யாண நிகழ்வுல நண்பனானார், அறிமுகமானார். அதன் மூலமாக வந்து அரசாங்கத்து வேலை தான் நான் ஈஸியாக வாங்கி தருவேன், உங்கள் பையனுக்கு வேணால் வாங்கிக்கிங்கன்னு சொன்னார். அதன் அடிப்படையில் வந்து நான் எங்கள் பையனுக்கு போஸ்டிங் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி பணம் கொடுத்தோம். 1,20,000 கொடுத்தோம். அடுத்தடுத்து அவர் நம்மளோட சொந்தக்காரங்களாக இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஒரு 12 நபர்களுக்கு இதே போல் எங்கள் நெருக்கமான சொந்தக்காரவங்கள்ட்ட சொல்லி பணம் வாங்கிட்டு போனார். பணம் வாங்கிட்டு கிட்டத்தட்ட 15,85,500 ரூபா வாங்கிட்டு போனார். பணம் வாங்கிட்டு போயிட்டு போனால் ஒரு மாதத்தில் வேலை கிடைக்குன்னு சொன்னார். ஒரு மாதம் கழித்து வருஷம் மூணாவது இதுவரையிலும் போஸ்டிங் வாங்கி தரல. பணம் திருப்பி பணத்தை கொடுன்னு கேட்டாக்கா பணம் இன்றைக்கி தரேன் நாளைக்கு தரேன்ட்டு ஏமாற்றிக்கிட்டு இருந்தார். கடைசியில் பணம் கேட்கும்பொழுது என்னை மேலே பாடாலூர் போலீஸ் ஸ்டேஷனில் என் மேலே பெட்டிஷன் கொடுத்துட்டாரு. பணம் கேட்டு மிரட்டுறேன்னு சொல்லி அதை நாங்கள் பிறகு பேசி சரி பண்ணி வெளில வந்தோம். அதை நான் அடிப்படையில் தான் பிறகு நாளுக்கு நாள் பணம் கேட்டு அவர் கொடுக்காதனால நாங்கள் திருச்சி நடுவர் நீதிமன்றத்தில் நீதிபதி ஐயா மூலமாக நாங்கள் மனு கொடுத்தோம். மனு கொடுத்து வழக்கு தொடர்ந்து அதன்படி அந்த வழக்கை விசாரித்த வகையில் முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் போட்டு அதை விசாரித்து அந்த பணத்தை வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு நீதிபதி உத்தரவிட்டிருக்காரு.
உத்தரவிட்டு
அதன் அடிப்படையில் இன்றைக்கி மணச்சூர் போலீஸ் ஸ்டேஷனில் அந்த மணிவண்ணன் பேரில் முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் புக் பண்ணியிருக்காங்க.
வழக்கு பதிவு பண்ணுறேன்.
அந்த
கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே உள்ள சிலம்பிமங்கலத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள புதுச்சத்திரத்தில் ஒரு மேம்பாலமும் மற்றொரு திசையில் பெரியம்பட்டு கிராமத்தில் ஒரு மேம்பாலமும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த இரண்டு மேம்பாலங்களுக்கும் இடையே சிலம்பிமங்கலத்திலிருந்து சின்னாண்டிக்குழி, சாமியார்பேட்டை உள்ளிட்ட இடங்களுக்கு செல்வதற்கு வழிவிடப்பட்டிருந்தது. இந்நிலையில் இந்த வழியை அடைப்பதற்காக தேசிய நெடுஞ்சாலைத்துறை பணியாளர்கள் இன்று சிலம்பிமங்கலம் கிராமத்திற்கு வந்தனர். அப்போது அங்கு திரண்ட கிராம மக்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பணிகளை தடுத்து நிறுத்தினர். இதனை அடுத்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்திக் கொண்டிருந்த போது கூட்டத்தில் இருந்த ஒருவர் ASPயிடம் எதிர்த்து பேசியதால் அவரை ஜீப்பில் ஏற்றினார். இதனால் பொதுமக்கள் போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து அவரை விடுவித்ததை அடுத்து அனைவரும் கலைந்து சென்றனர். சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் அருகே நெடுங்குளம் கிராமத்தை சேர்ந்தவர் முதியவர் மணி. இவர் மருத்துவ செலவிற்காக சிறுக சிறுக தனது உழைப்பின் மூலம் 5 லட்சம் ரூபாயை அஞ்சலகத்தில் சேமித்து வைத்துள்ளார். கடந்த ஓராண்டிற்கு முன்னதாக முதியவர் மணிக்கு கண் பார்வை கோளாறும் அவரது மனைவிக்கு ஏற்பட்ட மருத்துவ செலவிற்காக மகனிடம் அஞ்சலகத்தில் சேமித்து வைத்த 2.5 லட்சம் ரூபாயை எடுத்து வர கையொப்பமிட்டு கொடுத்துள்ளார். ஆனால் அவரது மகன் ஆசை தம்பி 5 லட்சம் ரூபாயை எடுத்து தனது வங்கிக் கணக்கில் மாற்றிவிட்டு வெளிநாட்டு வேலைக்கு சென்றதாக கூறப்படுகிறது. இதனை அறிந்த முதியவர் தனது மகனிடமிருந்து பணத்தை மீட்டு தரும்படி கோரி காளையார்கோவில் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். ஆனால் இதுகுறித்து நடவடிக்கை எடுக்காமல் தாமதப்படுத்தியதால் சிவகங்கை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடமும் முதியவர் தனது மனைவியுடன் சென்று மனு அளித்தார். வயதான காலத்தில் மருத்துவ செலவிற்காக சிறுக சிறுக சேமித்த பணத்தை பெற்ற மகனே மோசடி செய்து அபகரித்து சென்ற சம்பவம் வேதனையை ஏற்படுத்தியுள்ளது. தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கலுக்கு கோடை காலத்தில் லட்சக்கணக்கில் சுற்றுலா பயணிகள் வருவது வழக்கம். அவ்வாறு வரும் சுற்றுலா பயணிகள் பரிசல் பயணம் மேற்கொண்டும் அருவிகளில் குளித்தும் மகிழ்வர். இந்நிலையில் பருவமழை பொய்த்து போனதாலும் கர்நாடக அணையிலிருந்து நீர் திறப்பு முழுமையாக நிறுத்தப்பட்டுள்ளதாலும் ஒகேனக்கல் காவிரி ஆற்று பகுதி வறண்டு பாறைகள் மட்டுமே காட்சியளிக்கிறது. இதனால் ஒகேனக்கல் வரும் சுற்றுலா பயணிகள் தண்ணீர் வரத்து இன்றி காய்ந்து கிடக்கும் ஒகேனக்கலை கண்டு ஏமாற்றத்துடன் திரும்பி செல்கின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா கோமல் கிழக்கு பகுதியில் விவசாயிகள் குறுவை சாகுபடி துவங்கிய நிலையில் வயலில் உள்ள 2 மின்கம்பங்கள் சாய்ந்து விழுந்ததில் உயர் மின் அழுத்த மின்கம்பிகள் அறுந்து விழுந்தது. இதனால் உழவு அடித்து நிலத்தை தயார் செய்த விவசாயிகள் தண்ணீர் இல்லாமல் விவசாய பணிகளை தொடர முடியாமல் தவித்து வருகின்றனர். இதை அடுத்து அப்பகுதி விவசாயிகள் மின்வாரிய அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்ததை தொடர்ந்து மறுநாளே அங்கு சென்ற மின்வாரிய ஊழியர்கள் புதிதாக 3 மின் கம்பங்களை நட்டுள்ளனர். ஆனால் அதன் பின்னர் அங்கு மின் கம்பிகளை சீரமைக்கும் பணிகள் நடைபெறவில்லை.
இதனால் போர்வெல் மூலம் தண்ணீர் இறைத்து நிலங்களை உழவு அடிக்கும் பணியில் ஈடுபட்ட விவசாயிகள் அதனை தொடர முடியாமல் நிறுத்தியுள்ளனர். எனவே உடனடியாக மின்வாரிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து அப்பகுதியில் மின் இணைப்பு வழங்கி கருகத் தொடங்கியுள்ள பயிர்களை காப்பாற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி உரிமையியல் நீதிமன்றத்தில் பணியாற்றும் நீதிமன்ற ஊழியர் நடராஜன் என்பவருக்கு நீதிபதி சந்தோஷம் விடுமுறை சம்பளம் வழங்காமல் இருந்ததாகவும் பணிச்சுமை வழங்கியதாகவும் கூறப்படுகிறது. இதனால் மனமுடைந்த நீதிமன்ற பணியாளர் தற்கொலை முயற்சி மேற்கொண்டு தற்பொழுது கரூர் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். நீதிபதியின் இந்த செயலை கண்டித்து சேலம் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் முன்பு தமிழ்நாடு நீதித்துறை ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் நீதிபதியை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். மாவட்ட தலைவர் ராஜு மற்றும் காந்திமணி தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட நீதிமன்ற ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.